இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வசனத்தை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் யாத்திராகமத்தின் புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரத்தை நாம் திருப்பிக் கொள்கின்ற பொழுது, பரிசுத்தமாய் தங்களை காத்துக்கொள்ள ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். இங்கே நாம் வாசிக்கின்ற பொழுது ஆண்டவர் மோசேயின் மூலமாக எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து இஸ்ரவேல் ஜனங்களை வெளியே அழைத்து கொண்டு வந்தார். ஒரு கழுகு எப்படி தன் குஞ்சுகளை செட்டையிலே சுமந்து காக்கிறதோ அப்படியே நான் உங்களை சுமந்து வந்தேன் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். எனவே ஜனங்கள் தங்களையும் தங்கள் வஸ்திரங்களையும் பரிசுத்தம் பண்ணி கொள்ள வேண்டும். மூன்றாம் நாளிலே நான் அவர்களோடு கூட அக்கினியிலிருந்து பேசுவேன் என்று சொல்லுகின்ற ஒரு வசனத்தை நாம் இங்கே வாசிக்க முடியும். எனக்கு அன்பான தெய்வ ஜனமே, ஆண்டவர் நம்மை பாவத்திலும் அடிமைத்தனத்திலிருந்து வெளியே அழைத்து ரட்சிப்பு என்னும் வஸ்திரத்தை உடுத்தி பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்பதற்காக நம்மை வேறு பிரித்தெடுத்து அழைத்திருக்கிறார். இந்த உலகம் ஒரு சதம் அல்ல. உலகம் பொல்லாங்கானுக்குள் கிடக்கிறது. உலகத்திலே பாவங்களும் அக்கிரமங்களும் பெருகிக் கொண்டே இருக்கிறது. இதிலே ஆண்டவர் உங்களை எப்படி அடிமைத்தனத்திலிருந்து அல்லது பாவத்திலிருந்து உங்களை மீட்டுக் கொண்டாரோ, சிலுவையிலே ரத்தம் சிந்தி நம்முடைய பாவங்கள் அற நம்மை சுத்திகரித்தாரோ, அதை எண்ணி ஒவ்வொரு நாளும் நாம் பரிசுத்தத்தோடு கூட வாழும்படியாய் ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். ஒருவேளை நாம் மாத்திரமல்ல, நாம் உடுத்திக் கொள்ளுகிற வஸ்திரங்களையும் தோய்த்து வெளுத்து பரிசுத்தமாக நாம் அதை அணிந்து கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். விசுவாச வாழ்க்கையிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து விரும்புகின்ற பரிசுத்தம் நமக்குள்ளே காணப்படுகிறதாம். பரிசுத்தமாய் நாம் வாழுகின்ற பொழுது ஆண்டவர் தம்மை உங்களுக்கு வெளிப்படுத்த சித்தமுடையவராக இருக்கிறார். அழைத்த அழைப்பிலே உறுதியாய் காணப்படுவோம். ரட்சிப்பின் அனுபவத்திலே நிலைத்திருப்போம். பரிசுத்தத்தை காத்துக் கொள்ளுவோம். ஆண்டவர் உங்களோடு கூட உங்களை பலமாய் வழிநடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.